ஒரு புதிய முயற்சியாக படைப்பூக்க பயிற்சி ஆரம்பிக்க இருக்கோம். ஸோ அதை வழிநடத்தக்கூடியவர் நம்ம எல்லாருக்கும் மிகவும் அறிமுகமான திரு ரமேஷ் வைத்யா அவர்கள். இன்னைக்கு இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த கூட்டம் கூடி இருக்கு அப்படின்னாலே ஐ I think அவரோட உரையை கேட்கறதுக்காக தான் இன்னைக்கு பல பேர் இங்கே ஆவலோட காத்துட்ருக்கோம். அதில் எந்த சந்தேகமும் இல்லைன்னு நினைக்கிறேன். ரமேஷ் வைத்யாவை பற்றி அறிமுகம் சொல்கிறதுக்கு ஐ மீன் உங்கள் எல்லாருக்குமே அவர் மிகவும் பரிச்சயமானவர். சுட்டி விகடன் இதழின் ஆசிரியராக, குழு உறுப்பினராக இருந்தவர். இளையோருடன் அனுதினமும் பழகும் மாணவர் அவர். பத்திரிகை பணியில் பல ஆண்டுகள் அனுபவமுடையவர். அவருடைய நூல்களில் சில அபாயப்பேட்டை, இருட்டு எனக்கு பிடிக்கும், யானை பறந்தபோது, மரணம் துரத்தும் மஞ்சு, வேற்றுக்கிரக விரோதிகள், நடுக்கடல் நாசக்காரன். அவர் பேசினா நம்ம சிரிக்காமல் இருக்கவே முடியாது. இப்போ கூட வந்தபோது பக்கோடா இருந்தது. வந்தோடனே சார் சாப்பிடுங்க அப்படின்னு, இல்லை இல்லை வெயிட் போட்டுறோம் அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி ரொம்ப நல்லா நம்மளை எப்பயும் சிரிக்க வச்சு ஆரோக்கியத்தோடு இருக்க வைக்கக்கூடியவர். அவரை இந்த படைப்பூக்க பயிற்சியை பற்றி நமக்கு விளக்கமாக உரைக்குமாறு மிக அன்போடு பணிவோடு வரவேற்கிறேன் திரு ரமேஷ் வைத்யா அவர்கள்.
வணக்கம். thetalkie.in ஆசிரியர் பொறுப்பாசிரியர் தீபாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி சம்பிரதாயமாக தொடங்குகிற அளவிற்கு என்ன காரணம்? பின்னால் ஒரு காரணம் இருக்கும். அலமலந்து போயிருக்கிறேன். அதாவது இப்படி எப்படி இப்படி ஒரு அல இதாகி போய் இடி விழுந்தது மாதிரி. ஏன்னா எனக்கு முன்னால் பேசியவர்களினுடைய பேச்சுக்கள் இருக்குல்ல, அதாவது எப்பயுமே ஒரு மேடையில் இந்த இந்த இதில் ஜோக்குகளில் கூட சொல்லுவாங்க, ஜோக்கு சொல்லுவான், கடைசியாக பேசக்கூடியவர்களுக்கு வந்து ச இது விஷயம் இருக்காதுன்னு. ஆனால் இதில் இந்த நிகழ்ச்சி வரிசையை தொகுத்தவர்கள் சாதாரணமான ஆட்களாக வெவ்வேறு சப்ஜெக்டோடையே வச்சுட்டாங்க. அதனால நம்ம ஏதோ ஒன்று நிறைய ஏகப்பட்ட தயாரிச்சுட்டு வந்திருக்கோம். ஆனால் ஒரு நல்ல நாளும் பொழுதுமாக தள்ளுபடி அறிவிப்பது என்பது நமது பண்பாட்டில் ஒன்று. ஆடி தள்ளுபடி மாதிரி இதை நான் தள்ளுபடி தள்ளுபடி பண்ணிடுறேன். இதை பற்றி கிடையாது. என்ன பேசலான்னாக்க, ஜீரோ டிகிரி பப்ளிஷிங்கினுடைய இன்னொரு ஆள் நபர் காயத்ரியை நான் கண்ணாடி கண்ணாடி முன்னால் தான் பார்ப்பேன். ஆனால் இது மிரர் அல்ல, கிளாஸ். அதனால் அவரை புகழலாம் என்று நினைக்கிறேன். ஒரு ஆண்மையோடு இந்த நிகழ்ச்சி நிரலை ஏற்பாடு செய்ததற்கு. ஆண்மை என்ன என்ன ஆண்மை என்ன என்ன ஆண்மைன்னா என்னன்னா, ஒரு நிகழ்ச்சிக்கு நடுவில் பக்கோடா சாப்பிட அனுப்பி வைப்பது. அது மட்டும் இல்லை, சக மானுடர்கள் மேல் இருக்கக்கூடிய அடிப்படை நம்பிக்கை இருக்குல்ல, திரும்பி வந்துடுவான் எடான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அரங்கமே பாருங்களேன், இல் பார்வை அந்த ப அந்த பார்வையாளர் பகுதியில் உட்கார்ந்திருப்பவர்கள் எல்லாருமே பாடகர்களாக இருந்தால் இங்கே என்ன கச்சேரி பண்ணுறது? நல்ல வேளைக்கு நான் பாடகர் இல்லைங்கிறதுனால பாட்டை கேட்கறதுக்கு ரசிகனாக இருக்கணும்ல. இந்த ஈக்குவிலிபிரியத்தை பார்த்தீங்களா, அங்கே இருப்பவர்கள் எல்லாருமே படைப்பாளிகள். இங்கே வந்து ஆனால் நான் இல்லைன்னா நீங்கள் இல்லை, நான் தான் வாசிப்பேன். அந்த ஒரு ஈவு, அந்த ஈவு இரக்கத்தோடு இந்த ஏற்கனவே உங்களுக்கு நான் முப்பது நிமிஷம் தள்ளுபடி வேறு பண்ணியிருக்கேன். என்னுடைய உரையையும் சுருக்கமாக முடித்துக் கொள்வேன். என்னன்னா, ஷார்ட் ஸ்டோரி இதில் இந்த பேர்களில் வந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு விதமான பேர் வைப்போம். ஒரு திரைப்படத்தில் இருக்குல்ல, தென்னாலி, ஏ டவாலி, ஏ சுபாலி, என்னென்னமோ பேசுவாங்கல்ல. ஒரு பேரை திருப்பி சொல், தென்னாலிங்கிற பேரை ரெண்டாவது தடவை சொல்லவே மாட்டாங்கங்கிறது மாதிரி இது படைப்பூக்க பயிற்சியா, படைப்பூக்க பற்றையா, இதெல்லாம் இருக்குது. ஏன்னா கோபிகிருஷ்ணனுடைய கதை இருக்குல்ல, எல்லாமே மர்மமாக இருந்தால் சரின்னு. இதுலேயும் எல்லாமே மர்மமாக இருந்தால் சரி. எப்பொழுது மர்மம் விலகும்னா அதனுடைய விளைவு. ஒரு கதைன்னு வச்சுக்கோங்க, ஷார்ட் ஸ்டோரி, அதனுடைய முடிவு பகுதியை பார்க்கிற பொழுது இந்த மர்மம் அவிழ்ந்தால்தான் நன்றாக இருக்கும். அதனால் இதில் என்ன பேருங்கிறத விட்டுருங்க. இந்த சிறுகதை அப்படிங்கிற சொல்லே வந்து ஒரு கிளுகிளுப்புக்கு உண்டானது. என்னுடைய வயசுக்காக நான் சொல்லலை, வாய்ப்புகளும் வேற ஒன்றும் வாய்ப்பு கிடைக்காதனால எதுக்காவது ஒன்றுக்கு கிளுகிளுப்பாக மேடா அப்படின்னா சிறுகதைங்கிற வார்த்தைக்குவே தான் நம்ம நம்மளுக்கு தகுந்தது, ஏழைக்கு ஏற்றது மாதிரியான ஒரு அது உருண்டை. இலக்கிய வடிவங்கள் பல. இதில் நேற்று ஒரு உரை கேட்டேன், தீபா பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நல்ல வேளைக்கு உங்களுடைய ரியாக்ஷனை என்ன பார்க்க முடியாது, ஃபுல் லைட்டும் இங்கே இருக்கிறதுனால. அதனால் நீங்கள் ரசிக்கிறீர்கள் என்கிற நம்பிக்கையோடு நம்ம வாட்டில் பேசிட்டே போக வேண்டியதுதான். கதையை விட கட்டுரை சிறப்புன்னாங்க. நமக்கு கதையில் என்னென்ன இருக்குன்னா, அந்த தயாரிச்சுட்டு வந்ததில் ஒன்று ரெண்டாவது எடுத்து விட்டுறேன். புனைவு என்பது பொய் என்றும் உண்மை அல்லாதது என்றும் காலங்காலமாக அவதூறாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த உலகை பற்றி, வாழ்வை பற்றி, இன்னும் சொல்லப்போனால் வாசகரை பற்றி கூடுதல் உண்மைகளை கட்டுரையை விட புனைவுதான் கொடுக்கிறது. கிளார்க் ஸ்லோட்ஷிவ், இந்த மாதிரி ரெண்டு மூணு பேரை சொல்லுகிற பொழுது நம்முடைய பேச்சுகளுக்கு இதுக்கெல்லாமே ஒரு இது கூடுது, வெயிட்டேஜ் கூடும். அவர் உண்மையிலேயே நல்லா சொல்லக்கூடிய ஆள் தான், இதையும் நல்லா சொல்லியிருக்காரு. இப்படி இந்த சிறுகதையை நான் ஒரு புராதன பொருளுங்கிறதுனால ரொம்ப வருஷமாக சிறுகதை படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வேறு இந்த பேசுகிறோம், கட்டுரை எழுதுகிறோம், எழுத்துக்களை பற்றி இலக்கியத்தை பற்றி அப்படிங்கிற பொழுது இது வேறு தொழிலாக வேறு போச்சுங்கிறதுனால நம்ம பிறக்கிறதுக்கு முன்னால் வந்த கதைகள் எல்லாத்தையும் கூட எடுத்து எடுத்து படிச்சிடுறது ஆசையாக. அதனால தான் சொல் மல்லர் சூப்பர் சுப்பராயன் இங்கே பேசுகிற பொழுது மாயூரம் வேதநாயகம் இல்லைன்னு சொன்னோன்னு எனக்கெல்லாம் அடேடே சிறுகதைங்கிறத விட இது அதிக கிளர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அப்போ வந்து சிறுகதைகளையும் வேறு நம்ம படிக்கிறது. அப்போ அப்படி எல்லாத்தையும் படிச்சுட்டு வருகிற பொழுது இந்த சிறுகதையினுடைய வடிவம் எப்படி மாறி மாறி இருக்குது, மாறி மாறி எப்படி வந்திருக்கு. ஏன்னா ஒரு நல்ல சம்பவங்கள், திருப்புமுனை, திருப்பங்கள், ட்விஸ்ட்டு, கடைசியில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, அடிச்சாண்டா ஒரு பஞ்சுங்கிறத மாதிரி ஒரு கதைகள்லாம் நம்ம பழைய காலத்தில் படிச்சுட்டு வந்தோம். படிக்க படிக்க அது ஒரு இன்பத்தை கொடுத்தது. அப்புறம் லாஸ்ட் லைன் பஞ்சிலேயே பல கதைகள் நிற்கும், பல ஷார்ட் ஸ்டோரிஸ் நிற்கும். அப்போ அது ஒரு ஒரு காலகட்டத்தில் எண்பதுகள்னு வச்சுக்கலாம், எண்பத்தஞ்சில். இதெல்லாம் நான் சொல்கிறது பயங்கரமான இலக்கியம் இருக்கும்ல, புகையிலையை உதப்புனது மாதிரி. அது வந்து பெரிய ஆளுங்க பேசுவாங்க. இது எப்படின்னா ஆனந்த விகடன்லேயே நல்ல கதை அப்படின்னு நமக்கு ஒன்று பட்டிருக்கும், சாவியிலேயே சிறப்பான கதை. உண்மையிலேயே அந்த காலத்தில் இந்த இதுலெல்லாம் நல்ல கதைகள் போட்டிருந்தாங்க கல்கி, இதுலெல்லாம் நம்ம கதை வந்துடாதா அப்படின்னு இருக்கும். அது மாதிரி பார்க்கும்பொழுது கதை அம்சமாக சம்பவ அம்சமாக இருக்கக்கூடிய கதைகள்லாம் பார்த்தோம் இல்லையா. அதுக்கடுத்து தான் பஞ்ச் லைனாக இருந்தது. அப்படியே காலம் போக போக இந்த புகையிலையை உதப்புன ஆள்களுக்கு இந்த பக்கமும் பெரிய அளவில் பாப்புலாரிட்டி கூட ஆரம்பித்தது. நல்ல இலக்கியவாதிகள், இலக்கியமாக எழுதக்கூடியவர்கள் வந்து அதுக்கும் இதுக்கும் நடுவில் இடைநிலை பத்திரிகைகள்னு ஒன்று வந்தது இல்லையா. அந்த காலகட்டத்தில் அந்த ரொம்ப தீவிரமாக நாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்களை எழுதக்கூடியவங்க வந்தாங்க. அதுக்கு ஒரு முடிவு கூட தேவையில்லை, முடிவு எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த சிறுகதைக்கான இலக்கணங்களும் காலகாலமாக மாறிக்கொண்டே வந்திருக்கு. முடிவுக்கு மிக அருகில் தொடங்கு அப்படின்னு ஒரு ஒரு காலகட்டம் இருந்தது. இதெல்லாமே மாறி மாறி வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு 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 பெரிய ஆள் சொல்கிறத சொல்கிறேன். ஒரு சிறுகதையில் ஒற்றை உணர்வு இருக்க வேண்டும். அந்த கதையின் ஒவ்வொரு வாக்கியமும் அந்த உணர்வை நோக்கியே கட்டப்பட வேண்டும். இது எட்கர் ஆலன் போ, எனக்கு தெரிஞ்ச ஆளு, நம்ம பையன்தான், சீனியராக போயிட்டாப்புல, அவரே சொல்லிவிட்டாரா அப்படின்ன உடனே இப்படி எல்லாம் இருந்ததா. அப்புறம் தானே நம்ம எல்லாத்தையும் உடைக்கிறது இருக்குல்ல. எனக்கெல்லாம் எழுத தெரியாதுங்கிறதுனால சும்மா என்னத்தையாவது பேசி, ஒழுங்காக பேச தெரியாதுங்க. இங்கே அலமளந்து போய் நிற்கிறதுக்கும் பயந்து போய் மேடை ஏறினதுக்கும் நமக்கு முன்னால் பேசினாளுங்கன்னு சொன்னேன் இல்லையா. யாரெல்லாம் தீபா தீபா எல்லாம் பேச்சாங்க, அது நம்ம கண்ணுக்கு தெரியாத பேப்பர் எடுத்து படிச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி ஆரம்பித்து அப்படி முடிச்சாங்கன்னா, ஏன்யா வாய் பேச்சையே நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னாக்க எடிட்டிங்கில் என்னையா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் இன்னைக்கு காலையிலேருந்து இது வீடியோ கவர் ஆகலைன்னு நினைக்கிறேன். அலுவலகத்தில் போய் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எப்படா நாலு மணி ஆகும், எப்படா நாலு மணி ஆகும், இந்த டாக்கி டாட்டுன்னா என்னன்னே தெரியலையே, அதில் என்னென்னலாம் கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று நைட்லேருந்து ஆரம்பித்தது. அலுவலக நேரத்தில் உச்சகட்டமாக போய் ஒரு விதமாக இங்கே மூணு நாற்பதுக்கு வந்து சேர்ந்தேன்னு வைங்களேன். சீக்கிரம் நாலு மணி ஆகணுங்கிறது மாதிரி இருந்தது. அப்போ எப்படி எடிட் பண்ணுவாங்க, எப்படி விஷயங்களை தேடுவார்கள்னு அந்த அம்மா சித்ரா லட்சுமணன் அடடே அப்படிங்கிற மாதிரி, வசந்த் எஸ் சாய் டைரக்டர் அண்ணன் அவர் பேசுகிறத கேட்கணுமா, நச்சு நச்சுன்னு எல்லாம். இப்போ செல்வேந்தர் ஒரு பக்கம் அழகாக பேசிட்டு போட்டாங்க. நமக்கு அப்படி பேச தெரியாதே, நம்ம ஏதாவது தலையில் துணி கட்டிட்டு வரலாமா, வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட வேறு கூப்பிடும்போது அதை வேறு சொல்லிடுவாங்க, அட்டகாசமாக இருக்கும்னு.
இப்படியெல்லாம் மனசு போய்கிட்டு இருந்தது. இதிலிருந்து ஒன்று பார்த்தேன் நான். இதில் ஒவ்வொரு தருணமுமே சிறுகதையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த சிறுகதையை உள்ளே கொண்டு வரும்போது சிறுகதையாக இருந்துக்கிட்டு இன்னைக்கு இன்னைக்கு என்னென்ன சிறுகதை நடந்திருக்குன்னு பாருங்களேன். இது சிறுகதை பயிற்சி அப்படிங்கிறது சிறுகதை எழுத சொல்லி கொடுப்பது அல்ல. இந்த இதில் வந்து அதை பற்றி ஒரு விளக்கம் வேணும்ல. அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, இது சம்மந்தமான ஒரு project, S S S G D P S S S அப்படின்னு பேர். மூணு எஸ், ஷார்ட் ஸ்டோரி ரெண்டு, மூணாவது ஸ்பெஷல் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை எழுத சொல்லி தர முடியுமா அப்படின்னாக்க, கருவிலேயே திருவுடையோர் அப்படிங்கிற கான்செப்டில் சிலருக்கு ஏற்பு இருக்கும், சிலருக்கு ஏற்பு இருக்காது. பயிற்சியின் மூலமாக ஒரு கிராஃப்டை உருவாக்கி விட முடியும்னு தோணும். ஒரு நண்பர் கூட சொன்னார், சிறுகதையை பிறர் வந்து ஒருவரை எழுத வைத்து விட முடியாது அப்படின்னு. அந்த வாதத்திற்கு வலு சேர்க்கிற விதமாக எத்தனையோ சிறுகதை பற்றைகள் நடந்திருக்கு. சிறுகதை எழுதுவது எப்படி பற்றைகள் நடந்திருக்கு. அதன் விளைவாக யாராவது எழுதுனாங்களா இல்லையா அப்படிங்கிறது ரிசல்ட் பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். இல்லாமலே போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. இதெல்லாம் அனுபவித்தவங்களுமே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்களே ஒரு பட்டறைக்கு போயிருந்திருக்கலாம், வெளியே வந்து எழுதாமல் இருந்திருக்கலாம். இந்த எழுதாமல் இருக்கிறதுனா என்னென்ன காரணமாக இருக்கும் அப்படின்னோடனே, ஒரு நாடு விடுதலை அடையணும் அப்படின்னு ஒரு பெருங்கனவு ஒருத்தனுக்கு இருந்தால் கூட அடிப்படையில் அங்கே ஒரு அவருடைய தான் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. நான் இதை என்னை பற்றி நினச்சி பார்த்துட்டு தான் காயத்ரிகிட்டையும் ராம்ஜிக்கிட்டையும் இதை பற்றி முதல் கட்டமாக விவாதிக்கிற பொழுது அது நம்மளுக்குள்ளே இருந்து தான் வருது. என்னென்னா, அந்த அந்த ப்ரோக்ராமை வழிநடத்த போகிறது நான் தான். என்ன அப்படின்னா, எனக்கு தெரியும் ஒருத்தன் ஏன் சிறுகதை எழுதாமல் இருக்கான்னு. நான் இது வரைக்கும் சிறந்த சிறுகதைகள் இரநூறு சிறுகதைகள் எழுதலை. இல்லை, கதை இருக்கு. ஒவ்வொரு வயசுலையும் உடனே உடனே அது அட்டகாசமாக இருக்கும் சார். நான் சொன்னேன்ல, அந்தந்த காலத்தில் கதையினுடைய வடிவம் மாறிக்கிட்டே வருதுன்னு சொன்னேன்ல. பயங்கர கதை அம்சங்களோடு ஒரு நாலு கதை இப்போ சொல்லுவேன். பஞ்ச் லைன் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும்னு ஒன்று சொல்லுவேன். தலைப்பே உங்களை இது பண்ண ஜெராக்ஸ் ரமேஷ் அப்படின்னு ஒன்று, அது சும்மா வைக்கிறது இல்லை. அப்போ நான் ஒரு சின்ன வயசில் இருந்தேன்ல, அப்போயே அந்த கதையை நான் எழுதியிருந்திருக்கலாம். என்னென்னா, நான் தேனி அல்லி நகரங்கிற ஊரில் இருந்தேன், தேனியில் இருந்தேன். அங்கே இந்த பிரபஞ்சன் ஒன்று எழுதுவார் திருவல்லிக்கேணியை பற்றி. மனிதர்களும் மாடுகளும் சம எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சென்னை பகுதி அப்படின்னு தெரு தெருவெல்லாம் தெரியும். அவர் பாவம் இன்னைக்கு இல்லை, அது பல்லாவரை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகி போச்சு. அதில் அது கூட போகுது, மாடுகளின் எண்ணிக்கை கூட போகுது. என்ன மனிதர் மாடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல. தேனி அல்லி நகரத்தில் பொதுமக்களும் எழுத்தாளர்களும் சம எண்ணிக்கையில் ஜனத்தொகை உள்ளவர்கள். அல்லி உதயன், சிறுவுடையான், காமத்துறை, பீர் முகமது அப்பா எண்ணி முடியாமல் இருக்கும். அவங்கெல்லாம் கதை எழுதுவாங்க, வாசிப்பாங்க, இப்படி இருக்குல்ல. நான் போய் அப்போ தான் நான் கதை எழுதிட்டேன். அவங்கள பார்த்த உடனே இது இது வந்து பாசிட்டிவாக இருக்குது. பல இடங்களில் இவன் எல்லாம் எழுதுறானடா நம்ம எழுதலாமடான்னு தோணும், ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். இது அப்படி இல்லாமல் அடடே இப்படி பண்ணுறாங்களே, நம்ம கூடயே இருந்தாங்க. போன பதினஞ்சு நாளைக்கு முன்னால் சாயந்தரம் இங்கே நம்மகிட்ட தான் படித்து காமிச்சாங்க. நம்ம ஒரு திருத்தம் வேற சொன்னோம் சின்ன வயசுலேயே, சும்மா தெரிஞ்சதோ தெரியலையோ சொல்ல வேண்டியதானே சொன்னோம். அவர் அதை திருத்தாமையே அது பிரசுரம் ஆயிடுச்சு செம்மலருங்கிற பத்திரிக்கையில். நம்ம சொன்னதை திருத்த மாட்டேங்கிறார், இனிமேல் இவருக்கு கருத்தே சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். அதே மாதிரி கருத்தே சொல்லலை, அவர் சிறந்த எழுத்தாளர் தான் ஆயிட்டார் நல்ல வேலைக்கு. நம்மளும் எழுதுவோம்டா அப்படின்னா ஜெராக்ஸ் ரமேஷ்ங்கிற தலைப்பில் நம்ம கதை, நம்ம எழுதாமல் விட்ட கதை, எழுதாமல் விட்ட இரநூறு கதை இருக்குது, வெவ்வேறு சந்தர்ப்பத்தில் சொல்லுவேன் உங்களுக்கு. அப்போ அது ஒரு க மார்க்சிஸ்ட் கட்சி. அங்கே ஒரு அவங்க எல்லாருமே அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தில் மெம்பர்ஸாக இருந்தவங்க. அங்கே போய் உட்காடுறோம். அப்படியே நைட்டு வந்தோடனே ஏதோ ஒரு மெட்ராஸ்லேருந்து ஒரு தோழர் வர்றாரு தோழர் வர்றாரு சுவர் எழுதுவோம்னு சொல்லுவாங்க, சுவரில் எழுதணும். அதில் ஒரு தோழர் சித்திர எழுத்துக்கள் சுவரில் எழுதுவார், அழைக்கிறார் அப்படின்னு, யாரோ ஒரு ஆர்கே அழைக்கிறார் அப்படின்னு. அதை பார்த்துட்டு நானும் சித்திர எழுத்துக்கள் எழுதுவேன், இப்பயும் சித்திர எழுத்துக்கள் எழுதுவேன். இப்படியே இருந்தால் சைக்கிளுக்கு பஞ்சர் போடுறதுல அவன் டூ வீலருக்கு பஞ்சர் போடுறவன் தான், டூ வீலர்லாம் இப்போ ரொம்ப கம்மி இல்லை. அவன் பயங்கரமான ரவுடி, பயங்கரமாக குடிப்பான். அவனுக்கு எனக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிப்போச்சு. அவன் பல விதமான சமூக விரோத காரியங்கள் பண்ணக்கூடியவன். இங்கே நிறுத்தினா அதில் ஒரு கதை இருக்குல்ல, ஜெராக்ஸ் தானே நான். இது மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஏழு எட்டு இருக்கும். அப்புறம் இதெல்லாம் நான் எழுதவே இல்லை, எல்லா பக்கமுமே கதை இருந்துகிட்டு இருக்குது. இப்போ சமீபமாக நான் பல்லாவரத்தில், பழைய பல்லாவரத்துக்கு குடிபெயர்ந்திருக்கேன். அதில் ஒவ்வொன்றுமே லைஃப்பில் கதையாகவே இருக்கேங்கிறதுக்காக அதை சொல்ல வரேன். ஜிஎஸ்டி ரோட்லேருந்து துர்கா ரோட்டில் இறங்கி நேராக போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு வைத்தியலிங்கம் ரோடு வரும் சார். ரெண்டு ரோடு சொல்லியிருக்கேன், துர்கா ரோடு, வைத்தியலிங்கம் ரோடு. இந்த ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய மனிதர்கள் நீங்கள் ஸ்பானிஷ் படத்துலையும் லத்தீன் அமெரிக்க படங்கள்லையும் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. விசேஷ குணாம்சம் உள்ள மனிதர்கள். தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியாக அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னா, பழைய பல்லாவரத்தில் தர்கா ரோடில் இருப்ப அப்படியே கண்டினியூ ஆகி ரைட்டில் திரும்பினால் வரும் வைத்தியலிங்கம் ரோட்டில் இருப்பவர்களுக்கும் மீட்டரில் அடங்கலை இருந்தாலும் இது உண்மை. அவருக்கு ஒரு குணம் உண்டு. என்னன்னா, இப்படி போகிறோம்ல, நீங்கள் என் கூட வாங்க, யாராக இருந்தாலும் அது ஓப்பன் சேலஞ்சு தான், அல்லது டெமோ, பந்தயம் வேண்டாம், நீங்களே பார்த்து இது பண்ணிடுவீங்க, நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, அதனால் நான் பந்தயம் வைக்கல. இப்படி ஒரு ரோடு போகுதுனாக்கா இப்படியே போக மாட்டான் சார். ஒரு இரநூறு முந்நூறு வண்டி இப்படி இருந்து ரைட்டில் திரும்பி அப்படி திரும்பி அப்படி போவான், பூரா போயிடும். அது ஒரு மூணு சக்கர வண்டியாக இருக்கும். அது ஆட்டோ கீட்டோ, ஏன்டா ஒருத்தனாவது நேராக அப்படியே போவான்னு பார்த்தா இப்படி தான் வருவான். அதுக்கப்புறம் வண்டி டூ வீலர் இப்படி குறுக்க நிப்பாட்டியிருப்பான். அதுக்கு அந்த பக்கமாக ரெண்டு பேர் நின்று பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அவங்க மூஞ்சியில் வாத்சல்யம் இருக்கும் சார். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிரியமானவங்க, ஒருத்தன் மேலே ஒருத்தனுக்கு அவ்வளோ பிரியம், பிரியவே மாட்டாங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க. எனக்கு காது கேட்காத நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது. ஆனால் அவங்க ஒருத்தன் ஒருத்தன் உண்மையிலேயே லவ் பண்ணுறாங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ ஹாரன் அடிச்சிடலாமே, ரொம்ப நமக்கும் ஒரு பதினஞ்சு பேரை தாண்டி பதினாறாவது ஆள் வரும்போது இதே கோஷ்டிகள் வரும்போது கோபம் வரும்ல. ஹாரன் அடித்தோம்னா அங்கே ஆறு இன்ச்சுக்கு மேலே இடம் இருக்குது. ஹாரன் அடிக்கிறவன் வந்து அநாகரிகமானவன். அப்போ போய் சொல்லுவான், எனக்கு இவங்க ஏன்டா இப்படி இருக்காங்க என்ன. அது இது வந்து இப்படி இதை கடந்து நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். இங்கே ஒரு கதை முடியுது. வீட்டுக்கு போயாச்சுனாக்க எதிர்த்து வீட்டில் ஒரு அம்மா சார், குடித்தனக்கார அம்மா, எடுத்து எதிர்த்து அப்பார்ட்மெண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும். பயங்கரமான சத்தம் அந்த அம்மாவுக்கு, மலையாள சத்தம், இது குரல்னு பேர், சப்தம், வல்லிய சப்தம். அது பெரிய பையங்க, அவனுக்கு பயங்கரமான ஒரு பாடத்தை அவ்வளோ உரத்த குரலில் சொன்னாங்க. சொல்லிக் கொடுக்கட்டும், பெற்ற தாயெல்லாம் இன்றைக்கி பாடம் சொல்லி கொடுக்குறது அபூர்வம் தான் பண்ணுறாங்களேன்னு. அதுக்கடுத்து கப்பல், அது பா மேலே புள்ளி வச்சா இப்பு அப்படின்னாங்க. அப்போ இதில் வந்து அவன் தெர்மோடைனமிக்ஸ் அளவுக்கு படிக்கிறான், பா மேலே புள்ளி வச்சா இப்புங்கிற அளவுக்கு இருக்கானேங்கிறது ஒரு குழப்பம் இருக்க. நம்ம துணியை கிணியை எடுத்துட்டு மாடிக்கு காய போட போகிறோம்னு வைங்களேன், அங்கே பக்கத்து வீட்டிலேருந்து அந்த அம்மா சத்தம் தாங்க கேட்குது. இது ஒரு சிறு குழப்பத்துக்கு நம்மளை ஆளாக்குது. எப்படிரா அப்படின்னா, பக்கத்து வீட்லேயும் அந்த அம்மா இருக்கா, இல்லை பக்கத்து வீட்டில் இன்னொரு அம்மாவும் இதே மாதிரி இருக்கான்னாக்கா, இல்லை இந்த அம்மா தான். ஏன்னா அது வேற ஒரு எழுத்து மேலே புள்ளி வைக்கிறத பற்றி தான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த பக்கமாக வந்து இந்த இளவு சரி முடியாமல் இங்கே வந்து ஒரு இது என்னத்தையாவது பொழுதுபோக்காக கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாமேன்னா அங்கேயும் கேட்குது. இது ஏதோ நமக்கு என்ன மாந்திரீகமாக இருக்கே, காசு கீசு வெட்டி போட்டாங்களா, இனிமேல் நம்ம மேடைகளில் பேசுவதை குறைத்து கொள்ளலாமாங்கிற மாதிரி சீரியஸாலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இது இது இப்போ வரைக்கும் எனக்கு மர்மமாக இருக்குது. ஆனால் அந்த அம்மாவுக்கு சரவுண்ட் சவுண்ட் வாய்ஸ், அதுதான் பிரச்சனை. ஒரே அம்மா தான், இது அந்த பக்கம் அடித்து நம்மளுக்கு அப்படி வருது, த்ரீ சிக்ஸ்டி டி டிகிரியில் இருக்குது. அப்போ நம்மளுக்கு ஏண்டா ஏன் இப்போ உண்மையிலேயே சொல்லி, இதில் எதுவுமே பொய் கிடையாது, மனசார பொய் சொல்ல முடியாது. கதை கதை கதை. இங்கே இங்கே நுழைஞ்சு முன்னாலேயே சீக்கிரமே வந்துட்டேன்ல, எப்படா இந்த டாக்கி டாட் இன்னை பற்றி நமக்கு முழு விவரம் தெரியும், தீபா ஆசிரியராக இருக்கக்கூடிய பத்திரிக்கை பற்றி நம்ம எப்போ புரட்ட போகிறோம் அப்படிங்கிறதுல நான் வந்துக்கிட்டே இருக்கும்போது, இருந்தாலும் பர்சனாலிட்டி லோடு பண்ணாமல் வர முடியாதுங்கிறனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு லோட் பண்ணிட்டு வர்றேன். அந்த காலத்து ஆலயமணி சிவாஜி மாதிரி நல்லா நடந்து வரக்கூடியவன் தான் நான். அப்படி தான் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். இங்கே இருக்கிற ஆள் யாரும் தெரியல, இருட்டு நல்ல வேலைக்கு இருந்தாலும் அவர் கையை காமிச்சிருப்பேன். அவர் கேமரா வச்சுட்டாருங்க. கேமரா வச்ச உடனே நம்ம மேலும் நல்லா நடக்கலாமே நான் நினச்சிட்டேன். தப்பான முடிவு எப்பயுமே நம்ம எடுக்கிறதில்ல, பழகி போனால் மேலும் நல்லா நடக்கலாம்னா ஒரு இட்டு இடிச்சு அப்படின்னு விழ போய் விழலை. நான் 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 விழ மாட்டேன், விழுவேன் என்று நினைத்தாயோங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. விழாம கட்ட விரல் நகம் பெந்து போச்சு லைட்டாக. அம்மாடி அந்த நொண்டி நொண்டி நடக்கிறதையும் கொஞ்சம் த இது பண்ணிட்டு வர வேண்டியதாக இருக்கா, ஏன்டா இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இருக்குல்ல. அப்போ இரநூறு சிறுகதைகளை இன்னும் இன்னும் ஏகப்பட்ட கதைகள் இருக்குது, நம்ம வாசிக்கிறதுலாம் இருக்குல்ல. அந்த முன்னால் நண்பர்கள்ட்ட பேசும்போது சொல்லுவேன், ஒருத்தன் பஸ்ஸில் போவான் சார், இன்னொருத்தன் ஒரு குடையை வச்சுருப்பான், வச்சுட்டு அவன் தலையில் ஒரு தட்டு தட்டு வாங்குறது இருக்குல்ல. இப்படி ஒரு யார் எழுதுனது என்னன்னு தெரியல, இப்படி ஒரு கதை படித்தேன் நான். நான் நான் தமிழில் கூட அதை மொழிபெயர்த்தேன், அவ்வளோதான் நினைவாற்றல் நமக்கு. அவன் எங்கே போனாலும் இவன் வந்து ஒரு தட்டு தட்டுறான், அடிச்சிட்டாலும் பரவாயில்ல, நடப்பவன் குடையால் அடிச்சுக்கிட்டே இருக்கான் ஒருத்தன். பஸ்ஸில் இருந்தால் பஸ்ஸுக்குள்ளே அவனை ஏறி வந்து அடிக்கிறான். இப்படி இருக்குது. வீட்டுக்குள்ளே போ போயிடுறான் அவன். வீட்டுக்குள்ளே போய் கதவை மூடலன்னா குடையை உள்ளே விட்டுறான், கதவை ஃபுல்லாக மூட முடியல. இதில் ஒரு மர்மம் இருக்குது. இப்போது இந்த மாதிரி நம்ம பார்க்கறது எல்லாமே எனக்கு சிறுகதையாக இருக்குது. ஆனால் நல்ல வேளைக்கு ரிட்டையர் ஆகிட்டதுனால நான் கதை எழுதுறது இல்லை. ரிட்டையர் ஆனவங்களுக்கு ஒரு நல்ல பண்புல ரிட்டையர் ஆனவர்களுக்கு பாதிப்பு இருக்குது, கோச்சிங் கொடுக்குற பண்பு இருக்கும். ஒருவேளை எனக்கும் அந்த பண்பு இருக்கோ என்கிற ஐயம் எனக்கு இருக்குது. இதுக்காண்டி எழுதி சொல்லி கொடுக்குறதில்ல. நான் தான் சொன்னேனே என்னடா இதுன்னு, என்னால் ஏன் அந்த இருபது சிறுகதைகளையும் எழுத முடியவில்லை? இதே நேரத்தில் நான் ஒன்றுமே எழுதலையா அப்படின்னா, ஒரு பத்திரிகையில் பணியாற்றினேன். அப்போது எழுதுன்னா நம்ம இல்லை பண்ணிக்கலாம் சார், நம்ம பண்ணலாம், எழுதலாம் அப்புறமா அப்படிங்கிறது மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது அறிவிப்பு போட்டு விட்டாங்க. அடுத்து அறிவிப்பு போட்ட உடனே எழுதிட்டேன். அதிலிருந்து அந்த பத்திரிகையில் வேலை பார்த்து கொண்டிருந்த வருடங்கள் ஃபுல் முழுக்க அந்த வாரத்துக்குள்ளே வார வாரத்துக்குள்ளே அந்த கதை ஒன்று எழுதி கொடுத்துட்றது அப்படின்னு அது ஒரு சிரமமாகவே இல்லை. அப்போ இரநூறு கதையை எழுதாமல் விட்டேனே. அதாவது எழுதின கதைக்கு வந்து உங்களுக்கு இது விளைவுகள் தெரிஞ்சிடும் சார். நான் எழுதாத கதைகளினுடைய விளைவுகள் என்னவா இருக்கும்னாக்கா, ஒருவேளை அது ஒரு வெற்றிமாறன் பார்த்துருந்துருக்கலாம். அந்த கதையை பார்த்து எடுத்து முதல் முறையாக அவருக்கு உலக அளவில் ஒரு பெரிய விருது கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. ரமேஷ் சார், இனிமேல் உங்கள் கதைகளை தான் சார் நான் எடுக்கிறேன், எடுக்க போகிறேன் அப்படின்னு வந்திருக்கலாம் சார். சொல்ல முடியாது. ஜனாதிபதி கூப்பிட்டு ஏதாவது நமக்கு ஒரு ஹெலிகாப்டரோ ஹெலிகாப்டரோ கொடுத்து குறைஞ்சபட்சம் ஹெலிகாப்டர் ஓட்டுற லைசன்ஸாவது கொடுக்கலாமே. இந்த மாதிரி ஏன்னா நான் தான் அந்த கதையை எழுதலையே, அதை எப்படி நீங்கள் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும்? மிகச்சிறப்பாக இருந்திருக்க முடியும். உங்கள் கப்ப கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டது. எனக்குள்ளே அப்படி அப்படி கிடக்காது அது. அப்போ அதை ஏன்டா எழுதலை, இதை ஏன்டா பல வருஷங்களாக வாரமானா ஒரு கதை கொடுக்கணும்னு சொன்னால் சிறார் சிறார் கதை கொடுக்கணும்னா எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, சோறு கிடைக்காது இங்கே கொடுக்காட்டி, ஏதோ ஒரு நிர்பந்தம். அப்போ எத்தனை பேருக்கு இது இருக்கும்? அவங்களுக்கு விஷயம் தெரியும், புதுசு புதுசாக இருக்கும். ஏற்கனவே ஒரு நாளைக்கு ஒரு சிறுகதை வீதம் எழுதிய ஆசிரியர்கள்லாம் இந்த தமிழ் மண்ணில் உண்டு. அவர்கள் என்னதான் இருந்தாலும் அந்த அளவில் தானே அதை பண்ண முடியும். ஒரு இரநூத்தம்பது பேரை கூப்பிட்டு உங்களுடைய சிறந்த சிறுகதை ஒன்றை நீங்கள் எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி அவர்களை ஊக்கப்படுத்தினால் எப்படி இருக்கும்? சொல்லி கொடுக்கறது இல்லை, வெறுமனே வழிகாட்டினால் எப்படி இருக்கும்? அதை செஞ்சு முடிச்சு அந்த இதை கண்ணில் பார்க்கறது இருக்குல்ல, எனக்கு ஏற்பட்ட நிர்பந்தத்தை அவர்களுக்கு அவர்களுடைய சம்மதத்தின் பேரில் கொடுத்தால் எப்படி இருக்கும் என்பதுதான் இதனுடைய ஒரு ஒன்லைனாக இருக்குது. இது கட்டாயம் நல்லா தான் வருங்கிற நம்பிக்கையும் இருக்குது. வந்திருக்கிற அதற்கு நாங்கள் சம்மதம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற நுழைவு விண்ணப்பங்கள் அருமையாக இருக்குது, நம்பிக்கை தர தகுந்ததாக இருக்குது. இது வந்து சின்ன விஷயம். ஏன்னா ஒரு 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 லட்ச ரூபாய் பரிசு கொடுக்குறோம் அந்த அந்த மாதிரிலாம் கிடையாது. இதில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு நீங்கள் இப்படிலாம் ச இது கட்டணம் உண்டு, அதுவும் கிடையாது. இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு பயிற்சியாக இருக்கும். இங்கே நீங்கள் வந்து போக வேண்டியதாக இருக்கலாம். இது அப்படிலாம் வேண்டாம். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து வைத்திருந்து எழுதாமலே தள்ளி தள்ளி போட்டு கொண்டிருந்தீர்கள் இல்லையா, அதை செய்து கொடுப்பதற்கு உங்களுக்கான மன ஒருங்கமைவை ஏற்படுத்தி கொடுப்போம். ஒரு அன்போடு செல்லத்தோடு ஒரு நிர்பந்தத்தை உங்களுக்கு கொடுப்போம் என்பதுதான் இதனுடைய கான்செப்ட். இதில் வராட்டி, இதில் உங்கள் கதை வராட்டி போயிட்டு போகுது. ஏற்கனவே வரல இல்லை, இப்பயும் வரல. வந்துருச்சுன்னா நான் சொன்ன மாதிரி அது வெற்றிமாறனுக்கு பிடிச்சி போச்சுன்னா ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் லைசன்ஸ் எல்லாமே இருக்கிறது. ஸோ இது வந்து ஜாலியாக ஒரு ஓரமாக பெரிய பெரிய ஆளுங்க பெரிய பெரிய காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன மாதிரி ராம்ஜி மாதிரி குட்டி குட்டி ஆளுகள் குட்டியாக ஒரு காரியம் பண்ணுவோம்ல, அதுதான் இது. இதற்கும் உங்கள் ஆதரவு வேண்டும். மற்ற விஷயங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நீங்கள் ரொம்ப சிரமமெல்லாம் பட வேண்டாம். சும்மா நானும் ஆதரவு தருகிறேன் அப்படின்னு நினச்சிட்டாலே போதுமானது. வாய்ப்புக்கு நன்றி.